ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல இருக்கும்போது திறந்து நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடுறேன். அதான் நண்பர்களே, பேக் இன் ஸ்டாக் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ஸோ இந்த பீஸ் வந்து நம்ம நிறைய பேர் அதை வியூ பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. நிறைய டென் வாட்ஸ் அந்த மாதிரி பிரைட் இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஒரு சின்ன பட்ஜெட்ல, ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்ல உங்களுடைய வீட்டு முன்னாடியோ இல்லை உங்களோட தோட்டம், உங்களுடைய ஆஃபீஸ் அந்த மாதிரி இடத்துல வீட்டை சுற்றியோ இல்லை கோயிலை சுற்றியோ ஆஃபீஸை சுற்றியோ எக்கனாமிக் பட்ஜெட்ல இருக்கணும், இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இது ரொம்ப சூப்பராக ரொம்ப ஆப்ட் ஆகும் நண்பர்களே. அதாவது நண்பர்களே, இதுல மூணு மோடு இருக்குது. ஃபர்ஸ்ட் மோடு பாருங்க, பிரைட். இந்த பிரைட்ல வைக்கும்போது ஒரு கொஞ்ச நேரம் பிரைட்ல இருந்து அதுக்கப்புறம் இது ஆஃப் ஆயிரும். அப்புறம் யாரெல்லாம் வந்து மோஷன் சென்சாரா சூப்பரா ஒர்க் ஆகும், டூ வீலர் த்ரீ வீலர் போகும்போது ஒர்க் ஆகும், பிரைட் வரும், மறுபடியும் வந்து ஆஃப் ஆயிரும். ஸோ அப்படியே கண்டினியூஸா உங்களுக்கு மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் உங்களுக்கு சூப்பரா ஒர்க் ஆகும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு செகண்ட் மோட்ல வைக்கும்போது இதே மாதிரி பிரைட்ல இருந்து கொஞ்சம் டிம் பொசிஷன்ல இருக்கும் பாருங்க. அதே மாதிரி நீங்க கொஞ்ச நேரம் உங்களுக்கு ஃபுல் பிரைட்ல இருக்கும், அந்த செகண்ட் பொசிஷன் பிரைட்ல இருக்கும், அதுக்கப்புறம் ஆஃப் ஆயிரும், அதுக்கப்புறம் மோஷன் சென்சாரா வேலை செய்யும். ஸோ சில பேர் நினைப்பாங்க பாத்தீங்கன்னா, உங்களுக்கு கொஞ்ச நேரம் பிரைட் இருந்தா போதும், அதுக்கப்புறம் மோஷன் சென்சாரா வேலை செய்யட்டும் செய்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்க எல்லாம் first position second position choose பண்ணுங்க. யாரெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் குறைவான வெளிச்சம் இருந்தாலும் எனக்கு அப்படியே ஹோல் நைட் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க என்னுடைய தேர்ட் பொசிஷன் போங்க. தேர்ட் பொசிஷன் போகும்போது டிம் டூல இருக்கும், bright dim one dim two. Dim டூல இருக்கும்போது அப்படியே உங்களுக்கு ஒரு மைல்டான ஒரு பிரைட்ல இருக்கும், பிளஸ் அது கண்டினியூஸ் லாங் ஸ்டாண்டிங்கா இருந்துட்டே இருக்கும். யாரெல்லாம் அந்த சைடு பாஸ் பண்றாங்களோ அந்த அந்த டைம்ல பாருங்க, மோஷன் சென்சாரா உங்களுக்கு சூப்பரா ஒர்க் ஆகும். ஸோ நண்பர்களே, இதில் எது வேணுங்கிறத நீங்க சூஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கான ஒரு ரிமோட் கொடுத்துறாங்க, உங்களுக்கு எந்த பிரைட் வேணும் அப்படிங்கிறது. ஸோ உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா நீங்க கூட நம்பர் ஆஃப் லைட்ஸை வந்து ஆட் பண்ணிக்கிடுங்க. நல்ல குவாலிட்டி, நல்ல ரேட்டு. ஸோ நண்பர்களே பாருங்க, ஃபர்ஸ்ட் டைம் இதோடைய பிரைஸ் பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் அந்த மெட்டீரியல் குவாலிட்டி வேற, செகண்ட் டைம் அந்த மெட்டீரியல் குவாலிட்டி வேற, இப்போ தேர்ட் டைம் வந்திருக்கு. செகண்ட் டைம் தேர்ட் டைம் அந்த material same material same quality. So first time அந்த பிரைஸ் பாருங்க, நம்ம ஃபோர் எயிட்டி ருபீஸ் கொடுத்தோம். செகண்ட் டைம் வரும்போது ஃபைவ் ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுத்தோம். இப்போ பாருங்க, third time third time same material fresh material வந்திருக்கு. இதோட பிரைஸ் பாருங்க, just five ninety rupees. So plus நீங்க இந்த லோக்கலாக இருந்தால் நீங்க சிக்ஸ்டி ருபீஸ் ஆட் பண்ணிடுங்க வித்தின் தமிழ்நாடு. அதர் ஸ்டேட் வரும்போது அப்படியே இன்டு டூ ஆகும். ஸோ நண்பர்களே, உங்களை பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ, ஸோ பேக் இன் ஸ்டாக் இப்போ பாத்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் நம்பர்ஸ் வந்திருக்குது. உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க முந்திக்கலாம். நீங்க ரெண்டு பீஸ், மூணு பீஸ், அஞ்சு பீஸ், பத்து பீஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இதை நிறைய பேர் விரும்புறாங்க, நிறைய பேர் இதை பல்க் ஆர்டர் கொடுக்குறாங்க. யாரெல்லாம் வர்றாங்களோ ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் பண்றோம். அந்த மாதிரி நம்ம மெத்தட்ல வந்து யாரெல்லாம் முதல்ல தர்றாங்களோ அவங்களுக்கு நம்ம டக்கு டக்குன்னு நம்ம வந்து கொரியர் போட்டு விடுவோம். ஸோ நண்பர்களே, யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க கால் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, ஸ்க்ரீன்ல உங்களுக்கு ஃபோன் நம்பர் இருக்கு, லேண்ட்லைன் நம்பர் இருக்குது. ஃபோன்லேயே நேர்லயே வாங்க. நம்ம ஃபோன் எப்பவுமே பிஸியா இருக்கும். ஸோ நம்ம ஒரு ஐநூறு மெசேஜ் போடுங்க. ஃபோன் நம்பர் கிடைக்கலன்னா ஒரு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. லேண்ட்லைன் கனெக்ஷன் இருக்குது, zero four five two two three four three six eight seven. So நண்பர்களே, தினந்தோறும் இதே போல் இரண்டு வீடியோக்கள் போஸ்ட் பண்ணுறோம். அந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தில் உள்ளது. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோ. நன்றி, வணக்கம்.